ஒரு டைப்பா இருக்குமா அது முட்டை.
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாவடிக்கு அருகாமையில் வந்து அரிய மரக்காடு என்கின்ற கிராமத்தில் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல பாம்பு ஒன்று வலையில் சிக்கியிருக்குன்னு வந்து பார்த்தோம். நல்ல பாம்பு ஒன்று சிக்கிருச்சு.
அதை வச்சு உதவி பண்ணுறோம்னு சொல்ல வேண்டியானே.
இது வந்து பாருங்கள், இந்த குடியிருப்புக்குள்ளார இந்த முட்டைகளை சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் தலைவன் நல்லா மாட்டா மாட்டிக்கிட்டாப்புல. வரமாட்டேங்குது இது.
இன்னும் ஆயிராதேயா?
அதெல்லாம் ஒன்றா
கையில் பிடிக்கிறிய, ஒன்றும் பண்ணாதா? கையா க க கையில் எதுவுமே போடாமல்.
பேப்பர் ஏதோ போடணுமையா?
ஆ
விட்டுருங்க விட்டுருங்க.
நல்லா போய் மாட்டிக்கிச்சு.
அவரு அவர் வந்து ஏதோ ஒரு இதுல வச்சு
போட்டு
வேற சாக்கு எடுத்துட்டு வரேன். நான் அவசரத்துல
சாக்கு நல்ல சாக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த எடுத்து இல்லையா அப்ப எடுத்துட்டு தரேன்.
போய் தலையை விட்டு மாட்டிக்கிறிய நீனா போய். ம்,
உதவி தானே பண்ணுறாப்புல.
நல்லா விலாங்கு மீன் மாதிரி மாட்டிக்கிட்டு.
அது தலை தானே பெருசாக இருக்கும்.
மூட்டை கலசலையடா, மூட்டை கலசலையடா.
கரெக்டெல்லாம் இல்லை.
முதல்ல லேசாக சிக்னாக்கில் கிடந்திருக்கு.
இந்த வயிறு பகுதி பெருசாக இல்லாமல் இருந்தால் அவங்க போயிருப்பாங்க.
அதான் அதுதான் அதுதான்.
படத்தில் வீடியோவில் யூடியூப்லேயே பார்க்குறது,
மறுபடியும் உள்ள தலையை கொண்டே விடாம
யூடியூப்பில் யூடியூப்லேயே பார்க்குறது. அது இப்போ நேரில் பார்த்தாச்சு. இன்னைக்கு இதுதான் இருக்குங்கிறத கரெக்டாக பார்த்தாச்சு.
மறுபடியும் தலையை கொண்டே விட்டுறாரு.
சத்தியம் யோ, அது எடுக்கவும் முடியாது இருக்க.
இங்கே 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 நான் பிடிக்கவா?
என்ன நீனும் பிடிக்கிறேங்கிற?
ஏன் பாம்பு தானே.
ஒரு அருவாளை வாங்கி அறுத்து விடுங்க அப்படி எனக்கு.
இந்த கத்தரி தான்
இதெல்லாம் சரி வலுவண்டு போச்சு இதெல்லாம்.
அது. வலையில அங்கனுக்குள்ள இறை கொஞ்சம் கனமா தின்றுருக்க,
அதான் அதான் எதை
அதெல்லாம் மாட்டினது இவங்க.
அது அதான் மாட்டினது. இல்லைன்னா அது மாட்டியிருக்காது.
இது
கொடுங்க அங்கிட்டு சாக்க.
ம்.
ம். கையில் மண்டையை பிடிச்சிட்டாப்புல தம்பி.
ஐயோ.
நசுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன்.
தம்பி யார்? நம்ம அந்த எங்கள் முறை சுப்பிரமணி இருக்காப்புலையே, அவ அவ அண்ணன் மகன்.
ஆமாம். காரம் வேலையா?
ஆ பரவாயில்ல
சரி சரி.
எப்பா நீ அங்கிட்டு கொண்டு போப்பா.
வாரு. ஐயோ, கையிலே கரெக்டாக பிடிச்சி வச்சிருக்கியா?
யானே
அது ஒன்றும்
மக்களே,
எடுத்துறேன். நின்று
பண்ணாதயா.
இந்த பாம்பு தான் நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க.
வரேன், என் வீட்டு செல்ல எடுத்து மாதிரி.
இந்த பாம்பு தான் படையை
அப்படியே அதை போய் ஃபுல்லா எடு, எடுத்துட்டு எனக்கு.
இதா இருக்கு.
நடுங்க வைக்கிறது. இந்த பாம்பினுடைய சிறப்பு என்னென்னா, அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே தாக்குதல் நடத்தாது. இதை வந்து நம்ம சீண்டணும் அப்படின்னா, நான் வில்லனுக்கு வில்லன் அப்படிங்கிற மாதிரி இது என்ன பண்ணும், நம்ம ஏதாவது நோண்டினோம்னா அப்போ தான் அதோடைய வேலையை காட்டும். இதுக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சதுக்கு காரணம், இதை ஏதாவது துன்புறுத்தினா மட்டுமே கடிக்கும். அதுவும் ரெண்டு மூணு தடவை வார்னிங் வா வார்னிங் கொடுத்து தான் அப்புறம் தான் கடிக்கும். அதனால தான் முன்னோர்கள் இதுக்கு பேர் நல்ல பாம்பு அப்படின்னு வச்சுருக்காங்க.
நல்ல பாம்பு.
இந்த பாம்பை இப்போ பிடிச்சி கொண்டு போய் மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டு போய் விட்டுருவோம்.
அதுவும் எத்தனை அடியா இருக்கா?
இது மாதிரி பாம்புகளை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மக்கள் வந்து தகவல் சொல்லிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வு ஆகியிருக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது. பாம்புகளை பார்த்தீங்க அப்படின்னா யாரும் அடித்து கொன்றாமல் வனத்துறை இல்லை தீயணைப்புத்துறைக்கு இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க. அவங்க பிடிச்சி கொண்டே விட்டுருவாங்க. இப்போ இந்த பாம்பு காப்பாற்றப்படுது. இந்த பாம்பு ஒரு பாம்பு மட்டும் காப்பாற்றப்படுதுன்னு நினைக்காதீங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற இங்கனுக்குள்ளே உள்ள உயிர்களும் காப்பாற்றப்படுது. அதே மாதிரி இந்த பாம்புகள் நம்ம மனித இனத்துக்கு பெரிய பங்களிப்பை கொடுக்குது. ஒரு பக்கம் கெடுதலாக இருந்தாலும் ஒரு பக்கம் நன்மையை தரும். அதனால தான் இந்த மாதிரி பாம்புகளை நம்ம காப்பாற்றி விடணும். தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. அரியமரக்காட்டு மக்களுக்கு மிக்க நன்றி.
சரியா.